சென்னை மக்களுக்கு இனிய காலை வணக்கம்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அவரைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்று டு நூறு ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஏழு ரூபாய். பீன்ஸ் இருபது டு நாற்பது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ முப்பது டு அறுபது ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பத்தி ஐந்து ரூபாய். சின்ன கத்தரிக்காய் இருபது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பெரிய கத்தரிக்காய் பத்து டு முப்பது ரூபாய். முட்டைகோஸ் ஒரு கிலோ பதினாறு டு இருபத்தி ஐந்து ரூபாய். குடமிளகாய் பதினஞ்சு டு நாற்பது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. கேரட் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ பத்து டு பதினஞ்சு ரூபாய். சௌ சௌ ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து. கொத்தவரை ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க. தேங்காய் இருபத்தி ஐந்து டு முப்பத்தி ஐந்து ஒன்று. வெள்ளரிக்காய் இருபது டு முப்பது. முருங்கைக்காய் நூறு டு முந்நூறு ரூபாய். பூண்டு இரநூத்தி எழுபத்தி ஏழு டு முந்நூற்றி ஆறு ரூபாய். பச்சை பட்டாணி நாற்பத்தி எட்டு டு ஐம்பத்தி மூணு. இஞ்சி ஐம்பது டு நூற்றி இருபது. பச்சை மிளகாய் ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். கோவாக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நூக்கல் இருபது டு முப்பத்தி ஐந்து. வெங்காயம் பெ பெரியது முப்பது டு ஐம்பத்தி ஏழு. சாம்பார் வெங்காயம் முப்பது டு எழுபது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தி மூணு ரூபாய். உருளைக்கிழங்கு இருபத்தி ஆறு டு ஐம்பது ரூபாய். முள்ளங்கி பதினஞ்சு டு முப்பத்தி ஐந்து. சேனக்கிழங்கு இருபது டு நாற்பது ரூபாய். செப்பக்கிழங்கு முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி நாலு ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பது ரூபாய். தக்காளி ஒரு கிலோ ஐம்பது டு எழுபது ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஆறு டு இருபத்தி ஒம்பது ரூபாய். வாழைப்பூ ஒன்று இருபத்தி மூணு டு இருபத்தி ஐந்து. பரங்கிக்காய் இருபத்தி நாலு டு இருபத்தி ஏழு.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.